நம் ராமானுஜருக்கு மூன்று திருமேனிகள் விசேஷமாக சொல்லப்படுகிறது. மேல்கோட்டையில் ramanujar வாழ்ந்திருந்த காலத்தில் அவ்வூர் மக்களின் மிகுந்த அன்பை பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் அவ்வூரை விட்டு திருவரங்கம் திரும்ப தீர்மானித்த பொழுது அவ்வூர் மக்கள் மிகுந்த வருத்தமுற்றனர். ஆகையால் ramanujar அவர்களிடம் தன்னை போலவே ஒரு திருமேனியை விக்கிரகமாக வடிக்கச் சொன்னார். அது மிகுந்த அழகுடன் அவரைப் போலவே அமைந்தது. அந்த thirumeni தமர்களால் உருவாக்கப்பட்ட thirumeni. ஆதலால் அத்திருமேனி தமர் உகந்த thirumeni ஆயிற்று. பின்பு ramanujar பரமபதம் செல்ல தீர்மானித்த போது பெரும்பூதூர் மக்கள் அவர் thirumeni தரிசனம் தினம் தினம் பெற விரும்பினர். அதனால் திரும்பவும் ஒரு thirumeni விக்கிரகம் ஏற்படுத்தப்பட்டது. ramanujar அத்திருமேனியை அணைத்துக் கொண்டு தம் சக்தி அனைத்தையும் அதில் வழங்கினார். அத்திருமேனியே தான் உகந்த thirumeni ஆயிற்று. பின் ramanujar பரமபதித்தவுடன் திருவரங்கநாதன் ராமானுஜரின் உடலை பிரிய விரும்பவில்லை. ஆகையால் அசரீரி வாக்காக தம் நந்தவனத்திலேயே அவரை பள்ளிப்படுத்த கூறினார். அதுவே தானான thirumeni ஆயிற்று. இவை தவிர ராமானுஜரின் அவதார காலத்திற்கும் நாலாயிரம் ஆண்டுகள் முன்பே மதுரகவிகள் என்ற ஆழ்வார் நம்மாழ்வாரை பிரிய வருத்தம் தெரிவித்த போது நம்மாழ்வார் மதுரகவிகளிடம் தாமிரபரணி ஆற்று நீரை நன்கு காய்ச்சி எடுத்து வர கூறினார். அவரும் அவ்வாறே செய்தார். ஆனால் அதில் நம்மாழ்வாரின் thirumeni வடிவம் இல்லாமல் வேறு வடிவம் இருப்பதை பார்த்த மதுரகவிகள் நம்மாழ்வாரிடம், இது தங்களை போல் இல்லையே என்று கேட்டார். அதை பார்த்த நம்மாழ்வார், எதிர்காலத்தின் ஜெகதாச்சாரியன் இவரே என்று கூறினார். vaishnavam தழைக்க அவதரிக்கப் போகும் ஜெகதாச்சாரியான் இவரே என்றார். அத்திருமேனியே பவிஷ்யதாச்சாரியன் என்று வழங்கப்படுகிறது. இந்த thirumeni தற்பொழுதும் திருக்குறுங்குடியில் இருக்கிறது. இப்படிப்பட்ட திருமேனியின் வைபவத்தை நாம் ஒரு பாடலாக பாடுவோமா? sri ramanujar thirumeni வைபவம் கிடைப்பது அரிதா, கிடைத்திடவே நாம் அவர் பதம் பணிவோம். sriramanujar thirumeni வைபவம் கிடைப்பது அரிதா, கிடைத்திடவே நாம் அவர் பதம் பணிவோம். சிரசேனம் ஆழ்வார் திருமுகம் நாதமுனி திருக்கண்கள் உய்ய கொண்டார் திருக்கண்ணமோ மணக்கால் நம்பி திருமார்பு ஆள வந்தார் திருக்கழுத்து பெரிய நம்பி திருக்கைகள் கோஷியோ நம்பி மார்பகமோ திருமலை நம்பி ஸ்ரீராமானுஜ thirumeni வைபவம் கிடைப்பது அரிதா கிடைத்திடவே நாம் அவர் பதம் பணிவோம். திருவயிறு திருவரங்க பெருமாள் திருமுதுகே திருமாலையாண்டான் திரு இடுப்போ திருக்கச்சி நம்பி இடையின் பின்போயம்பார் கணைக்கால்கள் பட்டரு நஞ்சீயரும் திருத்துடைகள் நம் பிள்ளையே முழங்கால்கள் திருவீதி பிள்ளை திருவடியோ பிள்ளை உலகாசிரியர் ஸ்ரீராமானுஜ thirumeni வைபவம் கிடைப்பது அரிதாம் கிடைத்திடவே நாம் அவர் பதம் பணிவோம். திருவடிரேகை திருமலையாழ்வார் பாதுகையே மணவாள மாமுனி திருமண் காப்போ சேனை முதலியார் திருப்புணலோ பூரத்தாழ்வார் திருத்தண்டம் முதலியாண்டான் காஷாயம் படுக நம்பி துளசி மாலை குருகை பிரான் வெள்ளான் தொடர் நிழலோ வில்லிதாச ஸ்ரீராமானுஜ thirumeni வைபவம் கிடைப்பது அரிதாம் கிடைத்திடவே நாம் அவர் பதம் பணிவோம், அவர் பதம் பணிவோம், அவர் பதம் பணிவோம்.